பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்விலே உண்டாக்குறது என்கிறதான தலைப்பின் கீழாக சிறிது நேரம் வேத வசனங்களை நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வியை பொதுவாக மனிதன் கேட்பதில்லை. நம்ம பிரச்சனையில் இருக்கிறோம், போராட்டங்களில் இருக்கிறோம், வியாதி பலவீனங்களில் இருக்கிறோம், வேலை ஸ்தலங்களில் ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். நம்முடைய வாழ்வு எப்பொழுதுமே ஒரு போராட்டமான சூழ்நிலையில் இருக்கிறது என்று நாம் நினைக்கும் பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வி நம்ம கேட்பதில்லை. அதனால்தான் ஏதோ உலகத்தில் நடக்குது, இப்படி தான் போலது வாழ்க்கைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் தங்களுடைய வாழ்வை அவர்கள் கழித்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் இப்படியாகத்தான் இருக்கிறார்கள். அதாவது ரட்சிக்கப்பட்டும் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிலைத்திருப்பதில்லை. அப்போ இன்றைக்கி எனக்கு இந்த பாவம் என்னை மேற்கொள்கிறது, நான் சபைக்கு வர முடியல, நான் ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லை, எனக்கு நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வி அவர்களுக்கு உள்ளாக இல்லை. மாறாக அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குருடர்களாக இந்த உலகத்தில் என்ன பண்ணாங்களோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குருடனானவனுக்கு கண்டிப்பாக வழி தெரியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வழி தெரியும். உம்முடைய வேத வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அப்போ இன்னைக்கு நம்முடைய கண்கள் தெளிவாக இருந்தால் நிச்சயமாக நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வியை நம்மளால் கேட்க முடியும். வேதத்தில் பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 27 நாம் பார்க்கும் பொழுது, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொல்லப்போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கு சீலாவுக்கு முன்பாக விழுந்து அவர்களை நோக்கி அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மேலும் ராத்திரியிலே அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பிரியமானவர்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு க்ஷணப்பொழுதில் அவர்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் பாருங்கள். உடனடியாக உடனே உடனே செய்கிறாங்க. நான் என்ன செய்வேன்கிறதான கேள்வி என்ன பண்ணுதுன்னா, அவருடைய வாழ்க்கையில் உடனே உடனே தேவையான அவர்களுக்கு அனுகூலமான ஒரு ஆசீர்வாதத்தையும், ஒரு ரட்சிக்கப்படுவதற்கான ஒரு வழியும், ஒரு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கக்கூடியதான மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியத்தை உண்டாக்குறது. இதுதான் நம்ம கேட்கறது இல்லை. என் வாழ்க்கையில் பலவீனமாக இருக்கட்டும், அது போன போக்கால இருக்கட்டும். என் வாழ்க்கையில் தோல்வியா, தோல்வி வருது, என்ன பண்ணுறது? என் வாழ்க்கையில் பிரச்சனைகளா, பிரச்சனை மனுஷனுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்துன்னு தானே இருக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது என்று சொல்லி நம்மை நாமே ஒரு மாயின் வாழ்க்கையிலே நாம் தேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்றைக்காவது இந்த கேள்வி உங்களுக்கு உள்ளங்களுக்குள்ளாக நீங்கள் கேட்டிருப்பீர்களா, நான் என்ன செய்ய வேண்டும்? இங்கே இந்த சிறைச்சாலைக்காரனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த 26வது வசனத்தில் நம்மளுக்கு தெரியும், சடுதியில் சிறைச்சாலைக்காரன் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள பார்த்தான். பிரியமானவர்களை, என்னை கூட அப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் நமக்கான ஒரு ஆதரவு, ஒரு பலன், ஒரு சகாயம் நம்ம விட்டு அகன்று போகும் பொழுது அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா தங்களை மாய்த்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வி நமக்குள் இருக்கும் என்று சொன்னால், ரட்சிப்பின் வழி நம்ம கேள்விப்பட்டிருக்கும் பொழுது நம்ம அதை அதிகமாக தெரிந்து கொள்வதற்கும் அது நிமித்தமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கும் நமக்கு மிக பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் அங்கே என்ன பண்ணுறாருன்னா, இயேசு கிறிஸ்து மூலமாய் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு என்ன பண்ணனா அந்த சிறைச்சாலைக்காரனுக்கு கிடைக்கிறது. இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடபடிகள் 37வது வசனம், 2ஆம் அதிகாரம் 37வது வசனம். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான்.
இவர்கள் பேதுரு நின்று பிரசங்கிக்கும் பொழுது அங்கே இந்த ஜனங்களானவர்கள் என்ன பண்ணுறாங்களா, இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் அப்படின்றார். பிரியமானவர்களே, இங்கே நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வி விடுதலைக்கான மிகப்பெரிய ஒரு பதிலை அவர்களுக்கு கொடுக்கிறது. மாறாக அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து, வசனத்தை கீழ்ப்படிந்து ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று என்ன பண்ணுறாங்கன்னா ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு கூட நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக அழிந்து போகிறது. அவங்களுக்கு புரியல, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையானது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் எவ்வளோ பெரிய ஒரு விடுதலையும் கொடுக்கிறது என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் கூட என்ன பண்ணுறாங்கன்னா இப்படியாகத்தான் இருக்கிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான கேள்வியானது அவர்களை அடுத்த கட்டதான ஒரு வாழ்க்கைக்கும் அடுத்த கட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்கு அழைத்து செல்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியல. இன்னும் அநேக நண்பர்களை நாம் பார்க்கிறோம், அநேக விசுவாசிகளை நாம் பார்க்கிறோம், அநேக கிறிஸ்துவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எப்படியாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்வேன் என்கிறதான கேள்வி அவர்களுக்கு இல்லாதபடியினாலே அவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியவில்லை. ஒரு சிறையில் இருக்கிறதான ஒரு மனிதன் நான் என்ன செய்வேன் என்கிறதான கேள்வி கேட்பான் என்று சொன்னால் அவனால் என்ன பண்ண முடியும்னா அந்த சிறையில் என்ன பண்ண ஒழுக்கமாக அவன் இருக்க முடியும். அவனோட ஒழுக்கமாக இருப்பான் என்று சொன்னால் அவன் கால நீடிப்பு, ஆயுள் தண்டனை இருந்தால் ஆயுள் தண்டனை ஒழுக்கமாக இருக்கிறதுனால அந்த ஆயுள் தண்டனை குறைத்து அவன் வெளியே விடுதலை அடைய முடியும். அதே மாதிரி தான் கிறிஸ்துவ வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறதான ஒரு விஷயத்திலும் நான் என்ன செய்வேன் என்கிறதான கேள்வி தான் என்ன பண்ணுதுன்னா ஒரு ரட்சிப்பை உண்டாக்குறது. அதே மாதிரி சபையில் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி தான் ஒரு மனுஷனை சபையில் நிலைக்க செய்யுது. நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி தான் அந்த மனுஷனை ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துகிறது. நான் இந்த வியாதியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி தான் என்ன பண்ணேன்னா ஒரு மனுஷனை மிகப்பெரிய ஒரு வியாதியிலிருந்து என்ன பண்ணேன்னா விடுதலை அடைக்குது.
கேளுங்க, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்றார். ஆண்டவராக இயேசுவானவர் அவனுக்கு விடுதலை கொடுத்தார். அப்போ இன்றைக்கி நம்ம எதையுமே கேட்பதில்லை. நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் அவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இன்றைக்கு நாம் ஏன் கேட்பதில்லை? அந்த கேள்வி நம்மளுக்குள்ள ஏன் இல்லை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எது ஒன்றுமே எந்த ஒரு செயலுமே நான் இந்த இடத்துல என்ன பண்ணும் என்கிறதான கேள்வி இல்லை. நிறைய பேர் இன்றைக்கு பாருங்கள் சோம்பேறிகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருளுக்கும் மற்ற காரியங்களுக்கும் அடிமைப்பட்டு போயிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த சிறையிருப்பில் இருக்கும் பொழுது நான் இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க யோசித்திருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி சுபிட்சமாக இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கேட்டு பாருங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்? பன்றிகள் தின்கிறதான தவிட்டில் அந்த இளையகுமாரன் அதை தின்ன ஆசையாக இருக்கும் பொழுது நான் என்ன செய்யணும்னு யோசித்து பார்த்தான். ஓ, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்கள் கூட நல்லா சோறு கிடைக்குது, நான் என்ன பண்ணுவேன்? தகப்பனிடத்தில் போய் தகப்பனை உமக்கு விரோதமாகும் பரத்து விரோதம் உன்னை பாவம் செய்தேன்னு சொல்லுவேன் அப்படின்னு தான் மனசில் நினச்சி போய் தகப்பனத்தில் போகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நான் என்ன செய்ய வேண்டும்ங்கிறதான கேள்வி இன்றைக்கி நீ கேட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பும் ஆசீர்வாதத்தையும் தேவன் கொடுப்பார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.